அன்பிற்கு இனியவர்களே, இறைவாக்கினர்கள் வழியாக இறைவன் தன் இறை திட்டத்தை பல்வேறு வகையில் நிறைவேற்றினார். இறைவாக்கினர்களில் முதன்மையானவராக எலியாவும் இருந்தார். இறைவாக்கினர் எலியாவை இறைவன் எவ்வாறு அழைத்தார், அவரை கொண்டு என்னென்ன பணிகள் செய்தார் என்பதை காணொலியில் காண்போம், மகிழ்வோம். முன்பொரு காலத்தில் இஸ்ரேல் நாட்டில் எலியா என்ற இறைவாக்கினர் வாழ்ந்து வந்தார். அந்நாட்களில் வானம் மழை பெய்யவில்லை, நிலங்கள் வறண்டு வெயில் தாக்கத்தினால் வெடித்து காணப்பட்டன. மக்கள் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாயினர். கடவுள் எலியாவிடம் யோர்தானுக்கு அப்பால் உள்ள கெரித்து ஓடை அருகில் அவர் வாழ பணித்தார். மன்னன் ஆகாபு அவன் மனைவி இசபேல் பொய் தெய்வங்களை வழிபட மக்களை கட்டாயப்படுத்தினர். ஓடையில் தண்ணீர் குடித்து வாழ்ந்து வந்த எலியாவிற்கு காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் காகங்களால் கொண்டு வரப்பட்டன. சில நாட்களில் அந்த ஓடையும் வற்றி போனது. எனவே கடவுள் எலியாவை சாரிபாத்தில் உள்ள கைம்பெண்ணிடம் அவர் அனுப்பினார். அக்கைம்பெண் உணவு தீரும் நிலையில் இருந்தது. எலியா அவரிடம், உமது உணவில் எனக்கு முதலில் ஒரு அப்பத்தை தாரும் என்று கேட்டார். பஞ்சகாலம் முடியும் வரை அவரது இல்லத்தில் இருந்த மாவும் தீரவில்லை, கலயத்தில் இருந்த எண்ணெயும் குறைவுபடாமல் ஆண்டவர் வாக்களித்தபடியே செய்தார். அப்பெண்ணுக்கு ஒரு ப மகன் இருந்தான். அந்த மகன் நோயுற்று அவன் இறந்து போனான். அப்பெண் அழுது எலியாவிடம் மன்றாட, எலியா ஆண்டவரை நோக்கி மன்றாடியதால் அம்மகன் மீண்டும் உயிர் பெற்றான். அப்பெண் எலியாவிடம் தன் நன்றி உணர்வை சொன்னார். ஒரு நாள் எலியா பாகால் தெய்வத்தை வணங்குகின்ற ஆகாபு மன்னனிடம் தன்னுடன் கார்மேல் மலைக்கு வரவேண்டும், உண்மை கடவுள் யார் என்பதை அவருக்கு வெளிப்படுத்துவதாகவும் கூறினார். அதனை கேட்ட போலி இறைவாக்கினர்கள் கோபமுற்றனர். இரு மேடைகள் அமைத்து காளையை அதன் மேல் கிடத்தினர். ஆனால் யாரும் அவற்றுக்கு தீ மூட்டவில்லை. அவரவர் கடவுளே வந்து அதனை தீ மூட்டி ஏற்றுக்கொள்ளட்டும் என்று வேண்டினர். பாகால் தெய்வத்தின் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எலியா பலிபீடம் அமைத்து அப்பலிபீடத்தின் மீது தண்ணீரை ஊற்றினார். அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ஆண்டவரே, நீரே கடவுள், நீரே இம்மக்களின் மனதை மாற்றுவீர் என இவர்கள் அறியும்படி பதில்தாரும் என்று சொல்ல, வானினின்று காணிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. எல்லா மக்களும் உண்மை கடவுள் யார் என்பதை அறிந்தனர். எலியா இறைவனை நோக்கி மன்றாடினார். மேகம் கருத்து வான் மழை பெய்தது, பஞ்சம் தீர்ந்தது. எனவே அம்மக்கள் அனைவரும் போலி இறைவாக்கினர்களை கொன்றனர். இவற்றை அறிந்த இசபேல் அரசி எலியாவை கொல்ல திட்டமிட்டார். எலியா அஞ்சு பயந்து ஓடினார். கடவுளுடைய வாக்கு எலியாவுக்கு கொடுக்கப்பட்டது. நீ புதியன செய்வாய், எனவே உன்னோடு நான் இருப்பேன் என்று சொன்னார்.
எலியா கடவுளின் வாக்கை பெற்றார். இந்த மக்கள் அனைவருக்கும் நீர் செய்த பணியைப் போல என்றும் நான் உன்னோடு இருப்பேன் என வாக்களித்தார். ஒரு நாள் எலிசாவோடு எலியா இருந்தபோது நெருப்பு தேர் மற்றும் நெருப்பு குதிரைகளால் எலியா சுழல் காற்றில் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார். அன்பு உறவுகளே, கடவுளுக்காக தன் பணி செய்த இந்த எலியாவைப் போல நாம் பணி செய்ய தயாரா? கேள்விகள்: எலியாவின் காலத்தில் அரசராக இருந்தவர்கள் யார் யார்? எலியா எந்த மலையில் இறைவனுக்கு பலி செலுத்தினார்? காலத்தில் எலியா எந்த ஓடைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்? அனைவரும் இக்கதையை பார்ப்போம், பிறரோடு பகிர்வோம். நன்றி.